வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது ஸ்பெஷல் வெட்பாலை தைலம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். சொரியாசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இதுதான் வந்து வெட்பாலை மரம். இந்த வெட்பாலை மரத்தினுடைய இலைகளை பறிச்சுக்கணும். அது அடையாளம் வந்து அந்த இலையை பறித்தா அதில் பால் வரும், அதான் அடையாளம். இந்த இலைகள் நமக்கு தேவையான அளவு நம்ம பறித்து எடுத்து வந்துக்கிறணும், சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். அடுத்ததாக வேப்பிலையும் பறித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். அடுத்தது வரி குமட்டி, இதுவும் எடுத்துகிட்டு வந்துடணும். அடுத்தது பொடுதலையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். அடுத்தது குப்பைமேனி இலையும் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். அதே போல் கருவேப்பிலையும் எடுத்து உருவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும். மொத்தம் இந்த 6 மூலிகைகளை கொண்டு தான் இப்போ நம்ம வந்து அந்த சொரியாசிஸ் எண்ணெய் தயாரிக்க போகிறோம். நம்ம இப்போ இந்த வெட்பாலையை தவிர மீதி 5 மூலிகைகளை இடித்து சாறு எடுத்து கஷாயமாக்கி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் நமக்கு தேவை என்ன அளவோ அந்தளவுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம இடித்து வச்சிருக்க வடிகட்டி வச்சுருக்க அந்த கஷாயத்தை ஊற்றிடணும். இது என்ன கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறணுன்னா ஊற்றிடணும். கஷாயத்தை ஊற்றி கஷாயம் நல்லா கொதி வந்துடணும். நல்லா கொதி வரும்போது அந்த கொதி நிலையிலேயே நம்ம ஏற்கனவே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வெட்பாலை இலையை அப்படியே அதில் போடணும். நல்லா போட்டு நல்லா வெட்பாலையிலையும் சேர்ந்து அதோட எண்ணெயோடு சேர்ந்து கஷாயத்தோடு அப்படியே கொதிக்கும். நல்லா கொதித்து கஷாய நீரெல்லாம் வற்றி எண்ணெய் பதம் வரும்போது கரெக்டாக அந்த பதமாக எடுத்துக்கிறணும். எடுத்து நல்லா வடிகட்டிடணும். நல்லா சூடு ஆறணுன்னா வடிகட்டி வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சு அந்த வெயிலில் நம்ம வெட்பாலை தழை இன்னும் கொஞ்சம் அதில் போட்டு வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சிட்டோம்னாக்கா அதில் நல்லா கலர் மாறி நல்லா வெட்பாலை தைலம் தயாராகிரும். இதுதான் வெட்பாலை தைலம். இந்த மருந்தை சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் நோய்கள் எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். இது உடம்புக்கும் உபயோகப்படுத்தலாம், தலைக்கு உபயோகப்படுத்தலாம், வெளி உபயோகம் தான் இது. பூச்சி வெட்டுக்கும் இந்த மருந்து உபயோகப்படுத்தலாம். இந்த மருந்து செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க.